வேலை ரெடியாக இருக்குங்க. ஆட்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. எங்கே சார்னு கேட்குறீங்களா? அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் walrus குரூப் Tirupur. Star கார்மெண்ட்ஸுங்க. அவங்க நம்பரை சொல்கிறோம், நோட் பண்ணிக்கங்க. 9600532234. தமிழில் சொல்கிறோம், 9600532234. நோட் பண்ணிட்டீங்களா? இந்த நிறுவனத்திற்கு வந்து பகுதி நேரமாக அல்லது ஃபுல் டைமாக, முழு நேரமாக இருந்தாலும் சரி, வேலைக்கு வந்து நல்ல அனுபவம் வாய்ந்த டெய்லர்கள் தேவை. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, இந்த நிறுவனத்தில் உங்களுக்கு ஃபுல் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது பெரிய பெரிய நிறுவனங்கள், அதே மாதிரி நடுத்தர நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கு நடக்கிறதுக்கு ஆட்கள் கிடைக்காம ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி நிறுவனங்களுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உள்பாவாடை, நைட்டி, tops, டவல், பெட்டிகோட், இருமுடிப்பை, இந்த ஐயப்பன் கோயிலுக்கு கொண்டு போவாங்க இல்லையா இருமுடிப்பை, அது லுங்கி, தலையணை கவர், பெட் கவர், காடா பைகள், இப்படி நிறைய ஐட்டம்ஸ் ஏதாவது உங்களுக்கு செய்ய முடியல, ஆட்கள் கிடைக்கல அப்படின்னா இவங்க அந்த ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு, ஆண்கள் பெண்களுக்கு பார்ட் டைம் business பண்ணுறதுக்கு, அதாவது பார்ட் டைம் வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ உங்கள்கிட்ட ஆட்கள் இல்லையே, இந்த ப்ராடக்ட்லாம் எப்படி செய்யறதுன்னு எந்த நிறுவனமும் கவலைப்படாதீங்க, நாங்கள் உங்களுக்கு ஆர்டர் எடுத்து செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க star garments. அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறீங்க, ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு இல்லையா, தாராளமாக வாங்க, நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க star garments நிறுவனங்கள். அதே மாதிரி திருப்பூர், ஈரோடு, கோவை இந்த 3 பகுதியிலையும் உங்களோட கிளைகள் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஏரியாவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஆர்டர்கள் பேஸில் ப்ராடக்ட்லாம் வந்து தயார் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆண்கள் பெண்களுக்கு பார்ட் டைம் ஒர்க்கும் இருக்குது. ஸ்டார் கார்மெண்ட்ஸை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். வேலை ரெடி, ஆட்கள் தேவை. காடாப்பை, லுங்கி, நைட்டி, பாவாடை ஆர்டர்கள் வரவேற்கப்படுகின்றன. நிறுவனங்களும் இவங்களை பயன்படுத்திக்கலாம். தொழில் வேலை வாய்ப்பு வேணும்னு நினைக்கிறவங்களும் உங்களை பயன்படுத்திக்கலாம். கருத்துக்களை comment பாக்ஸில் எழுதுங்க. இந்த நிகழ்ச்சியை வழங்கியவர்கள் walrus குரூப் Tirupur.
அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்புகள், என்னென்ன தொழில் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி வீடியோக்கள் வருது. உங்கள் மொபைலுக்கு அது இலவசமாக தங்கு தடையின்றி ரெகுலராக வரணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.